வணக்கம் நண்பர்களே, மெட்ரோ ரயில் வேலைவாய்ப்பு வந்து இப்போ கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. சென்னை, கோவை, மதுரையில் இதுக்கான நேர்காணல் வந்து நடை நடைபெறுகிறது. ஐடிஐ முடித்தவங்க வந்து இதுக்கு நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். உடனடி வேலைவாய்ப்பு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் வீட்டில் இப்போ நீங்கள் ரீசெண்டாக அந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த சேனலை ஒரு வாட்டி ஷேர் பண்ணிடுங்க. நீங்களும் பல்வேறு வேலை வாய்ப்புக்கு தேடுறீங்க அப்படின்னா அந்த தொடர்ந்து இந்த சேனலை வந்து பாருங்கள். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு வந்து வேலை உறுதியாக கிடச்சிரும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டே வந்தீங்கன்னா உண்மையான வேலைவாய்ப்பு மட்டும்தான் நம்ம இந்த சேனலை வந்து அப்லோட் பண்ணுறோம். அதனால் உங்களுடைய சப்போர்ட்டிங் வந்து தேவை. டீட்டெயில்ஸாக அந்த நோட்டிஃபிகேஷனை நம்ம இப்போ பார்க்கலாம். மெட்ரோ ரயிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெக்னீஷியன் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டென்த்து அல்லது டுவெல்த்து முடித்து ஐடிஐ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஐடி அல்லது அரசு உதவி பெற்ற எய்டடு ஐடியில் வந்து படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ப்ரைவேட்டில் ஐடி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அட்டன் பண்ண முடியாது. இந்த சரிங்களா? என்னென்ன இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா வயசு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரை. நீங்கள் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா அஞ்சு வருஷம், ஓபிசியாக இருந்தீங்கன்னா பிசியாக இருந்தீங்கன்னா மூணு வருஷம் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சின்னா முப்பத்தி எட்டு வயசு வரையாகவும், பிசி எம்பிசி அந்த மாதிரி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் முப்பத்தி ஆறு வரையாவும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? இதில் வந்து பெண்களும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஃபிட்ரு, பிளம்பரு, வெல்டரு, கார்பெண்டர் இந்த போஸ்டிங்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா computer hardware, network maintenance, mechanic industrial electronics, power electronics system, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் ட்ரேடு, இதெல்லாம் முடிச்சவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஏசி மெக்கானிக்கு. சரிங்களா? இது முடித்தவங்களாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதை வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. அருமையான வேலை வாய்ப்பு. சேலரி வந்து ஸ்டார்டிங் வந்து இருபத்தி ஏழாயிரத்தி பதினாலு ரூபா உங்களுக்கு சேலரி. மற்ற அலவன்சஸ், கேண்டீன் வசதி எல்லா வசதியும் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல்ல வந்து ஒரு மெ மெரிட் லிஸ்ட் விட்டுட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு ஒரு டெஸ்ட், அதாவது தமிழ் ரீடிங், ரைட்டிங் மற்றும் ஸ்பீக்கிங் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. சரிங்களா? அது எப்படி நடக்கும் அப்படிங்கிறதையும் நான் வந்து உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் வந்து கொடுத்துருவோம். சரிங்களா? ரொம்ப அருமையான வேலைவாய்ப்பு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. லீவ் வந்து பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு வந்து எட்டு நாள் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இஎல் இந்த எல்லாமே உண்டு. இது சொல்லப்போனால் இது வந்து ஒரு கவர்மெண்ட் போஸ்டிங் தான். ஸ்டார்டிங் சும்மா கான்ட்ராக்ட் பேசிஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால் எப்படினாலும் அது கவர்மெண்ட் ஃபுல்லாக தான். அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம், ஸ்க்ரீனிங் டெஸ்ட் இதெல்லாம் நடக்கும்.
சரிங்களா? நம்ம அதுக்கு ஒரு குரூப் வந்து கிரியேட் பண்ணிடுவோம். சரிங்களா? அந்த குரூப்பில் வந்து டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் உங்களுக்கு என்னென்ன மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுவோம். சரிங்களா? கீழே வந்து டெலிகிராம் லிங்க்கு, சேனல் லிங்க் கொடுத்துட்றேன், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா electrician, electronic mechanic, fitter and R A C அந்த இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் தேதி வர ஆறாம் தேதி காலைல எட்டரை மணிக்கு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா Government Industrial Training Institute, Labour Colony, SIDCO Industrial Estate, Guindy, Chennai அந்த இடத்துல வந்து இன்டர்வியூ வந்து நடக்குது. சரிங்களா? அதே மாதிரி பிளம்பர், வெல்டரு, கார்பெண்டர் இந்த மாதிரி போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி ஃப்ரைடே எட்டு முப்பது மணிக்கு வந்து அந்த இடத்துல வந்து இன்டர்வியூ வந்து நடக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினோராம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த computer hardware, network maintenance, mechanic, industrial electronics, power electronics system, fitter, plumber, welder and கார்பெண்டருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோராம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Govt Industrial Training Institute, Mettupalayam Road, G N Mills Road, கோயம்புத்தூரில் வந்து நடக்குதுங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி ஃபிட்ரு, பிளம்பர், வெல்டர், கார்பெண்டர் இந்த மாதிரி கோர்ஸ் வந்து முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினாலாம் தேதி வந்து இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு முப்பது மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா Government Industrial Training Institute, Industrial Estate, K Pudur, Madurai அப்படிங்கிற இடத்துல வந்து நடக்குதுங்க. சரிங்களா? இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே போகிறீங்க அப்படின்னா மினிமம் ஒரு பத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொண்டு போயிடணும். அடுத்து உங்களோட பயோடேட்டா ஃபார்ம் வந்து லாஸ்ட் பேஜில் இருக்குது, அதை பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிறணும். டென்த்து மார்க் ஷீட் வந்து எடுத்துக்கிறணும். டேட்டா பர்த்துக்கு டேட்டா பர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி இல்லைனா டுவெல்த்து மார்க் ஷீட் கொண்டு போகணும்னு சொல்கிறாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு அந்த மாதிரி ரிசர்வேஷன் கேட்டகரிக்குள்ளே ஏதாவது சர்டிஃபிகேட் இருந்தால் கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த ப்ரைவேட் ஐடிஐயில் முடிச்சிருந்தீங்கன்னா நாட் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஐடி ப்ரூஃப் வந்து Aadhaar card, PAN card, passport, driving licence, election card இந்த மாதிரி கா இதெல்லாம் கொண்டு போகணும். வேலிடு இமெயில் ஐடி வச்சுக்கோங்க. அது மாதிரி ஃபோன் நம்பர் கரெக்டான நம்பர் வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? இதுதான் அந்த ஃபார்மு. இதை தான் நீங்கள் ஃபில் பண்ணி பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி இதை வந்து உங்கள் டென்த்து மார்க் ஷீட்டில் உள்ள மாதிரி உங்கள் பேர், உங்கள் அப்பா பேர், உங்கள் அம்மா பேர், உங்களுடைய வீட்டுக்கார் பேர், மே மேரிடாக இருந்தீங்கன்னா, அடுத்து மேலா ஃபீமேலா அதர்ஸா, நீங்கள் என்ன மதம், டேட் ஆஃப் பர்த்து, அடுத்து திருமண நிலை, present address, mobile number, email I D, permanent address, என்னென்ன லாங்குவேஜ் எல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதெல்லாம் டிக் பண்ணிங்க. என்ன கேட்டகரி. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அதுக்கடுத்து ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அந்த இது, இதெல்லாம் போட்டு நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த ஃபார்மெல்லாம் எப்படி ஃபில் பண்ணணும் அப்படிங்கிறது அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நான் வந்து டெலிகிராம் குரூப் வந்து நம்ம ஜாயின் பண்ணிடுவோம். கீழே லிங்க் ஆப்ஷனில் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிடுங்க. இந்த இன்டர்வியூ பற்றின ஏ டு இஜெட் எல்லாமே உங்களுக்கு அதில் கொடுத்துருவோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தயவுசெய்து இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.